Welcome to moshi's kiladi kitchen. இன்றைக்கி பாதாம் பருப்பை வச்சு நல்ல ரிச்சான ஒரு டேஸ்ட்டில் க்ரீமியான பாதாம் பால் பாயாசம் தாங்க பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா நம்ம சட்டுன்னு யோசித்து பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட்டுன்னு பார்த்திங்கன்னா இந்த பாயாசமும் தாங்க. இந்த பாயாசத்தையே கொஞ்சம் ரிச்சாகவும் நல்லா க்ரீமியாகவும் எப்படி பண்ணலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த பாயாசத்தில் நிறைய நட்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணி போட்டு இதை சாப்பிடும்போது நல்லா க்ரீமியாகவும் க்ரன்ச்சியாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டியான பால் பாயாசத்தை இப்போ நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த பாயாசம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரையான ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பத்து போல் பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே அஞ்சு போல் முந்திரி பருப்பு, வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் வந்து ஆப்ஷனல் தாங்க, விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா விட்டுறலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை, ரெண்டு பிஞ்ச் போல் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த மாதிரி ஃபைன் பவுடராகவும் அரைக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் கால் லிட்டர் அளவுள்ள கப்பால் ஒரு கப் அளவுக்கு சூடாக இருக்கக்கூடிய பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க பாதாம் பொடியை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கலந்து விட்டு இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இதுலேயே இந்த நட்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிருங்க. அடுத்து நம்ம பாயசம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் இதில் ஒன் பை தேர்ட் கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நைலான் ஜவ்வரிசிங்க. மாவு ஜவ்வரிசி எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பொடியாக இருக்கக்கூடிய ஜவ்வரிசியை சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்திங்கன்னா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்துடும். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கலாம். நீங்கள் பாயாசம் சேமியா, உப்புமா சேமியா எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் உப்புமா சேமியா தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த நெய்யிலே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் இதில் நம்ம மூணு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. நான் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா முழுவதுமாக பால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விடும்போது இந்த மாதிரி பால் நல்லா கொதித்து பொங்கி வரும். பொங்கி வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியும் சேமியாவும் சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா முத்து முத்தாக ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்திருக்கு. சேமியாவுமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து டூ பை தேர்ட் கப் அளவுக்கு இனிப்பு சேர்த்துருக்கேன். நான் எல்லாமே மெஷரிங் கப் யூஸ் பண்ணி தாங்க பண்ணியிருக்கேன். கிராமில் சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சர்க்கரை நல்லா கரையணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாதாம் பாலை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. பாதாம் பால் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மிலேயே வச்சு மூணு நிமிஷம் கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொங்கி வருங்க. பொங்கி வந்ததும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அடிப்பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முந்திரி பாதாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துலேயே அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருங்க. இப்போ இதுக்கு நம்ம நட்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு தடுக்கா பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா உருகுனதும் பத்து போல் முந்திரி பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நறுக்கின பாதாம் பருப்பையும் சேர்த்து லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சை சேர்த்து நல்லா உப்பி வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கடைசியாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாரப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இதுவும் ஆப்ஷனல் தான். இது சேர்த்து பாயசம் சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ இது எல்லாமே லைட்டாக கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் அப்படியே இதை பாயசத்தில் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்ததுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இது கூட நீங்கள் அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த க்ரீமியான டேஸ்டியான க்ரன்ச்சியான பாதாம் பால் பாயாசத்தை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. இந்த க்ரீமியான பாதாம் பால் பாயசம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.